பூர்வீக சொத்தை இந்து வாரிசுரிமை சட்டத்தின்படி பங்கீடு செய்வது எப்படி? ஒரு பரம்பரை சொத்தை எப்படி யாரெல்லாம் பங்கிட்டுக் கொள்ள முடியும்? இதில் திருமணமான மகளுக்கு தந்தையின் சொத்தில் உரிமை இருக்கா இல்லையா? இது சம்பந்தமான சட்ட விதிகளை கட்டாயமாக எல்லோருமே தெரிந்திருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்துல இன்றைய நிலையில இருக்கும். ஃபர்ஸ்ட், இந்துக்களின் தனிப்பட்ட சொத்துக்கள் மற்றும் குடும்ப சொத்துக்களை எப்படி பங்கீடு செய்யணும் என்பது குறித்து 1956ஆம் ஆண்டு இந்து வாரிசுரிமை சட்டம்னு ஒரு சட்டம் உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த சட்டம் அமெண்ட்மெண்ட்ல இருந்துச்சு. இந்த இந்து கூட்டு குடும்ப சொத்தானது பரம்பரை சொத்தில் மகன்களுக்கு என்ன ஒரு பங்கு இருக்கோ, என்ன உரிமை இருக்கோ, அதற்கு நிகராக இணையாக மகள்களுக்கும் சம உரிமை உள்ளது என்று இந்த சட்டத்தின் மூலம் அந்த உச்ச நீதிமன்றம் வந்து பல முறை வந்து தீர்ப்பு வழங்கியிருக்கு. உண்மையிலேயே பரம்பரை சொத்துக்கு அந்த பிறப்புரிமை அடிப்படையில மகன்கள் எப்படி உரிமை கோருகிறார்களோ அதன் அடிப்படையில மகள்களும் உரிமை கோர முடியும் என்பது உச்ச நீதிமன்றம் ஆணித்தரமாக சொன்ன பல தீர்ப்புகளை நம்ம அடுத்தடுத்து நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். உண்மையிலேயே 1905ஆம் ஆண்டு இந்து வாரிசுரிமை திருத்த சட்டம் ஒண்ணு கொண்டு வரப்படுது. இந்த திருத்த சட்டத்துல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வாரிசுரிமை திருத்த சட்டத்தின்படி அந்த திருமணமானவர் அல்லது திருமணமாகாதவர் என்று பாகுபாடு இருக்கக்கூடாது. நல்லா கேட்டுக்கோங்க. இந்த 2005ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட அந்த திருத்த இந்து வாரிசுரிமை சட்டத்துல ஒருத்தர் திருமணம் ஆயிருக்கு இல்ல திருமணம் ஆகலன்னு சொல்லி நீங்க பாகுபாடு காட்டக்கூடாது. பெற்றோரின் பூர்வீக சொத்துக்களில் மகன்களுக்கு இணையாக சம உரிமை மகள்களுக்கு உண்டு. அதாவது குடும்ப சொத்தில் மகன்களுக்கு நிகராக மகள்களுக்கு உரிமை வழங்கும் வகையில இந்த 2005ஆம் ஆண்டு சொத்து பகிர்வு சட்டத்துல திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில தான் இன்றளவும் பல அந்த குடும்ப பிரச்சனைகள் வந்து நீதிமன்றத்துல அந்த பாகப்பிரிவினை சூட்டாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதன் அடிப்படையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, தமிழகத்தை பொறுத்தளவு பெற்றோரின் சொத்துக்களில் மகள்களுக்கு எந்த அளவுக்கு உரிமை உள்ளது என்பது குறித்து ஒரு தெளிவான விளக்கம் இன்னும் கிடைக்கல. அது மிகப்பெரிய ஒரு குழப்பமாவே இருந்து வருது. ஏனால் இந்த பெண்களை வந்து பெண் குழந்தைகளை வந்து பெற்றோர்கள் தங்களின் பாசத்தின் வெளிப்பாடாக சீராட்டி பாராட்டி நகைகள் போட்டு திருமணம் செஞ்சு வச்சுட்டு சொத்தை வந்து மகன்களுக்கு எழுதி கொடுத்துருந்தாங்க. அதன் என்ன, அதுக்காக உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் நகைகள் போடுவது, பணங்கள் கொடுப்பது எல்லாமே வந்து உங்களுடைய பாசத்தின் வெளிப்பாடு. அதை இந்த பாகப்பிரிவினை சட்டத்துல ஒப்பீடு செய்யக்கூடாது. அதற்காக என்ன பண்ணணும் அப்படின்னா, வரதட்சணை கொடுப்பதும் தவறு, வரதட்சணை வாங்குவதும் தவறு. அதன் அடிப்படையில நீங்க கொடுத்த வரதட்சணையை நீங்க மேற்கோள் காட்டி சொத்தை மட்டும் ஒரு ஆண் வாரிசுக்கு எழுதி தரக்கூடாது. அதனால் இந்த பெண்ணுக்கும் நீங்க வந்து சம பங்கு கொடுக்கணும்னு சொல்லி பல நேரங்கள்ல உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு. அதைத்தான் சொன்னா, பெற்றோர்கள் தங்கள் தனிப்பட்ட சொத்தை உயில் எழுதி சுய விருப்பப்படி யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். இப்ப ஒருத்தர் வந்து ஒரு சுயமாக சம்பாரிச்சிருக்காரு, அவருடைய சுவாதீனத்துல சுயமாக ஒரு வேலை செஞ்சு அவர் ஒரு சொத்தை வாங்கியிருக்காருன்னா அவர் மகளுக்கோ மகனுக்கோ யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். ஆனால் உயிர் இல்லாமல் அவர் இறந்துட்டாரு அப்படின்னா அந்த சொத்துக்கு யார் உரிமையாளர், எப்படி பகிரப்பட வேண்டும் என்று கேள்விக்கு இந்த சட்டத்துல விளக்கம் சொல்லப்பட்டிருக்கு. இந்து வாரிசுரிமை சட்டத்துல தனது சுய சம்பாத்தியத்தில் சம்பாதித்த சொத்தை அவர் உயில் எழுதாமல் இறந்து விட்டால் அப்படின்னா அந்த சொத்தானது அனைவருக்குமே சமமாக பங்கிட்டு செய்து கொள்ள வேண்டும், கொடுக்க வேண்டும். அதாவது மகனாகட்டும் மகளாகட்டும் இவர்களுக்கு ஈக்குவல் ஷேரா இருக்கணும். சரி, இதுல ஒரு கேள்வி இருக்கும் எல்லாத்துக்கும். என்ன கேள்வி அப்படின்னா, இப்ப தாய் அல்லது தந்தை ஒருவர் உயில் எழுதாமல் இறந்துட்டால் அவரின் சொத்து எப்படி பகிரப்பட வேண்டும் என்பது சட்டத்தில் தெளிவாக இருக்கு. தாய் இறந்துட்டால் மகன் மகளுக்கு கட்டாயமாக ஈக்குவல் ஷேரா பிரிக்கணும். அதுல ஒரு பங்கை அந்த அவருடைய கணவர், தாயுடைய கணவர் இவர்களுடைய தந்தையாருக்கு ஒரு பங்கு கட்டாயமாக கொடுக்கப்பட வேண்டும். சரி, தந்தை இறந்துட்டால் தாய் உயிருடன் இருக்கார் அப்படின்னா 3 பங்காக பிரிக்கணும், தாய், மகன், மகள். அப்ப இதுல பெற்றோர்களுக்கும் ஒரு பங்கு போய் சேரணும். அதுதான் இந்த சட்டத்துல சொல்லப்பட்ட ஒரு விதி. தாய் உயிருடன் இருந்தா அவருக்கும் ஒரு பங்கு கொடுக்கணும். இதுல ஒரு முக்கியமான ஒரு விடயம், 2005ல இந்த சட்டம் வருது. இது யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்னா 2005க்கு முன் பிறந்தவர்களுக்கும், நல்லா கேட்டுக்கோங்க, 2005க்கு முன் பிறந்தவர்களுக்கும், 2005 சட்டம் வரும்போது தந்தை உயிருடன் இல்லாவிட்டால், தந்தை இறந்திருந்தால் அந்த சொத்தில் மகள்களுக்கு பூர்வீக சம உரிமை வழங்க இந்த சட்டத்துல வழிவகை செய்யப்பட்டிருக்கு. அதாவது 2005க்கு நீங்க முன்னாடி பிறந்திருக்கணும். ரெண்டாவது, அந்த 2005க்கு முன்னாடியே உங்களுடைய தந்தையார் வந்து இறந்திருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல இந்த சொத்துல நீங்க பங்கு கோர வழிவகை செய்யப்பட்டிருக்கு சட்டத்துல. அடுத்து, இந்த கூட்டு குடும்ப சொத்தை பிரித்த பிறகு மகளின் பங்கு தனிப்பட்ட சொத்தாக மாறும். இது மிகப்பெரிய ஒரு கேள்வி எல்லார் மத்தியிலுமே இருக்கு. இதற்கு பல நேரங்கள்ல நம்ம விளக்கம் கொடுத்தாலும் நிறைய நபர்கள் நம்மகிட்ட கேட்டே இருக்காங்க, சார் ஒரு பெண்ணுடைய சொத்து யாருக்கு போகும், அதுக்கு ஒரு விளக்கம் கொடுங்க அப்படிங்கிறாங்க. பெண்ணுடைய சொத்து யாருக்கு போகும் என்பது தெள்ள தெளிவாக இந்த இந்து வாரிசுரிமை சட்டத்துல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அதாவது கூட்டு குடும்ப சொத்தை பிரித்த பிறகு மகளின் பங்கு தனிப்பட்ட சொத்தாக மாறும். இந்த சொத்தின் மீது அவளுக்கு முழு அதிகாரம் இருக்கு. நல்லா கேட்டுக்கோங்க, ஒரு சொத்தை பிரிச்ச உடனே அந்த சொத்தின் பங்கானது மகளுக்கு தனிப்பட்ட சொத்தாக மாறுது. அந்த சொத்தை விற்பனை செய்வதற்கோ உயில் எழுதுவதற்கோ அந்த பெண்ணுக்கு தனி அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கு. அதை பார்த்து அவள் விருப்பப்படி யாருக்கு வேண்டுமானாலும் விற்கலாம். மகள் உயில் எழுதி வைத்தாலும் அதுல ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. தனது பங்கை மற்றவர்கள் வாங்கலாம். யாரு வேணாலும் அந்த பங்கை வந்து வாங்கிக்கலாம். மகள் உயில் எழுதாமல் இறந்தால் மட்டும்தான் அது பூர்வீக சொத்தாக கன்சிடர் செய்யப்பட்டு பூர்வீக சொத்தாக பாவிக்கப்பட்டு அது மற்றவர்களுக்கு பங்கீடு செய்ய வேண்டிய ஒரு காலகட்டத்துல அந்த சட்டம் இருக்கு. அதாவது மகள் இப்ப இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த சொத்து பூர்வீக சொத்து கிடைச்சிச்சு அப்படின்னா அந்த மகள் அந்த சொத்தை விற்கலாம், விலை செய்யலாம், யாருக்கு வேணாலும் உயில் எழுதி வைக்கலாம். ஆனா அவங்க எழுதாமையோ விற்காமையோ செத்துட்டாங்கன்னா அது வந்து என்ன சொல்லப்படுது அந்த சொத்து அப்படின்னா அது பூர்வீக சொத்தாக பாவிக்கப்பட்டு அது மகனுக்கும் மகளுக்கும் போய் சேரும். நல்லா கேட்டுக்கோங்க. இதுல வந்து நிறைய பேர் பண்ணக்கூடிய தவறு இதுதான். இப்ப தாய் இறந்துட்டா அப்படின்னா அது பூர்வீக சொத்தாக மாறும். தாய் உயிருடன் இருக்கார் அப்படின்னா அது அவருக்கு தனிப்பட்ட ஒரு சொத்தாக மாறி அவர் யாருக்கு வேண்டாலும் அதை உயிர் எழுதி வைக்கலாம். இதை மகனோ மகளோ எனக்கு வந்து ஈக்குவல் ஷேர் இருக்கு, இந்த வாரிசுரிமை சட்டத்தின்படி எனக்கு இதை பெறுவதற்கு அதிகாரம் இருக்குன்னு நீங்க ஃபைட் பண்ண முடியாது, நீதிமன்றத்துக்கு போக முடியாது. ஆனால் இதே இது தகப்பனார், இது ஆணுக்கு அப்படி ஒரு சொத்து கிடைக்கு அப்படின்னா அந்த ஆண் அதை நான் இஷ்டப்பட்ட நபருக்கு யாருக்காச்சும் உயிர் எழுதி வைக்க முடியுமா அப்படின்னா கட்டாயமாக முடியாது. ஆணுக்கு வந்தால் அது பூர்வீக சொத்தாக மாறுது, பெண்ணுக்கு போனால் தனிப்பட்ட சொத்தாக மாறுது. இதுதான் இந்த இந்து வாரிசுரிமை சட்டம் சொல்லுது. நல்லா கேட்டுக்கோ. ஆணுக்கு வந்தா பூர்வீக சொத்தா மாறிடுது, அதை அவர் விற்க முடியாது, உயிர் எழுத முடியாது, அது பேரன் பேத்திகளுக்கு சமமாக போய் சேரும். ஆனால் அதே சொத்து மகள், அதாவது பெண்ணுக்கு போச்சுன்னா அது பேரன் பேத்திக்கு இப்ப அவங்களுடைய பிள்ளைகளுக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அது அவர்களுடைய சுவாதீன சொத்தாக மாற்றம் செய்யப்பட்டு அவர்கள் யாருக்கு வேணாலும் விருப்பப்படி எழுதி வைக்கலாம் என்பதுதான் இந்த சட்டப்பிரிவு 6வது விதியில தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. தான் இந்த 6வது விதி என்ன சொல்லுது அப்படின்னா, அவர்கள் அந்த பெண் இறந்தால் மட்டுமே, உயிர் எழுதாமல் இறந்தால் மட்டுமே அது வாரிசுகளுக்கு போகும். அவர் உயிருடன் இருக்கும்போது உயிர் எழுதினாலோ இல்ல விற்பனை செய்தாலோ அதை யாரும் கேட்பதற்கு எந்த விதமான சட்டத்திலும் வழிவகை செய்யப்படல அப்படிங்கிற. அடுத்து, ஒரு தாய் சொந்தமாக சம்பாதித்த சொத்தாக இருந்தால் அந்த சொத்தை அவர் யார் வேண்டுமானாலும் வழங்கலாம், முழு உரிமை அவருக்கு மட்டுமே உண்டு. அவர் உயிருடன் இருக்கும் பட்சத்தில் அந்த சொத்துக்கள் மகன்களுக்கு மட்டுமே சேர வேண்டும் என்று தாய் உயில் எழுதி வைத்தால் அந்த சொத்தில் மகள்கள் உரிமை கோர சாத்தியமே கிடையாது. அதே சமயம் அந்த சொத்திற்கு கோர்ட்டை நாடினாலும் சரி, நீங்க எங்கதான் கேஸ் போட்டாலும் அதுல நீங்க ஜெயிக்க முடியாது. அந்த சொத்து உங்களுக்கு கிடைப்பதற்கு 0% தான் உங்களுக்கு சாத்தியம் உண்டு. ஆனால் தாய் எவ்விதமான உயிலும் எழுதாமல் இறந்து விட்டால் மகள்களுக்கும் மகன்களுக்கும் சமமான பங்கு கிடைக்கிறது. அதைத்தான் சொன்னேன். ஆனா தந்தை அப்படி வாங்கிய சொத்தை வந்து அப்படி நீங்க விட்டுட்டு போயிட முடியாது. அதே போல் ஒரு பெண் தனது கணவரிடமிருந்து விவாகரத்து, இது மிக முக்கியமான ஒரு விஷயம். இப்ப ஒரு இரண்டு நபர்களுக்கு இடையே வந்து விவாகரத்து நடந்துரும், புருஷன் பொண்டாட்டிக்கு இடையில, கணவன் மனைவிக்கு இடையில. அதுல கணவன் வந்து அந்த பெண்ணை விவாகரத்து செஞ்சாலும் அந்த பெண்ணுக்கு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சொத்தில், இந்த தந்தையின் சொத்தில் உரிமை கோருவதற்கு சாத்தியம் இருக்கு. இந்த சட்டத்துல வழிவகை செய்யப்பட்டிருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, அவரு கல்யாணமாகாம இருந்தாலும் அவரு பங்கு கொடுக்கணும். கல்யாணமாகி வேற மனைவிக்கு குழந்தைகள் இருக்கு, இரண்டாம் தாரத்திற்கு குழந்தைகள் இருக்குனாலும் இந்த முதல் தாரத்து மனைவியின் குழந்தைகளுக்கு கட்டாயமாக இவரு சொத்து கொடுக்கணும். சரி, குழந்தைகள் இல்லாவிட்டால் அப்படின்னா அப்பதான் அந்த சொத்தானது அடுத்து மூன்றாம் தரப்பு வாரிசுதாரர்களுக்கு செல்லும். அதனால் இந்த யாராச்சும் டைவர்ஸ் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு கட்டாயமாக ஏற்கனவே உங்க இருக்கக்கூடிய கணவரின் சொத்துல உரிமை கோருவதற்கு 100% வழிவகை செய்யப்பட்டிருக்கு. இல்ல சார், அவர் வேற ஒரு கல்யாணம் பண்ணிட்டாரு, வேற ஒரு குழந்தைகள்லாம் இருக்க, அப்படி இருந்தாலும் அவர் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த முதல் தாரத்து குழந்தைகளுக்கு தான் அந்த சொத்து போய் சேரும். இரண்டாம் தாரத்து குழந்தைகள் என்ன பண்ணணும் அப்படின்னா வாரிசு சான்றிதழ் கூட நீதிமன்றத்தை நாடிதான் நீங்க வாங்கிக்கிற முடியும். நீங்க நேரடியாக வாரிசு சான்றிதழ் வருவாய்த்துறை மூலம் பெறுவதற்கு சாத்தியக்கூறு கிடையாது. இப்ப பாருங்க, இப்ப முன்னாள் கணவர் வந்து மறுமணம் செய்தாலும் சரி, இல்ல அவர் செய்யாம இருந்தாலும் சரி, முதல் தாரத்து மனைவிக்கு தான் எல்லா உரிமையும் கொடுக்கப்பட்டிருக்கு. அவருடைய வாரிசுதாரர்கள் தான் முதல் தரத்து வாரிசாக பாவிக்கப்படுது இந்த சட்டத்தின்படி. ரெண்டாவது, தந்தையின் சொத்தின் பொறுத்தவரை மகள் திருமணமானவர் அல்லது திருமணமாகாதவர் என்ற ஒரு பாகுபாடு காட்டக்கூடாது. இல்லைங்க, அவளுக்கு வந்து பெண்ணு வந்து திருமணமாகாமே இருந்துட்டா, இல்ல திருமணம் ஆயிருச்சு, அதனால திருமணமாகாதனால அவளுக்கு சொத்து கொடுக்க முடியாதுன்னு நீங்க சொல்லக்கூடாது. திருமணமானாலும் திருமணமாகாவிட்டாலும் பெண்ணுக்கான சம உரிமையான சொத்தை கட்டாயமாக கொடுத்திருக்கணும். இது போன்ற பல விடயங்கள் வந்து இந்த சொத்து, அந்த இந்து வாரிசுரிமை சட்டத்துல சொத்தை எப்படி பங்கீடு செய்யணும் என்று போன்ற பல ஒரு சட்ட விதிகள் இருக்கு. உண்மையிலே அதான் நான் சொன்னது. அதாவது தந்தையாக இருந்தால் அது பூர்வீக சொத்தாக மாறும், தாயாக இருந்தால் தனிப்பட்ட சொத்தாக மாறும். முதல் தரத்து ஒரு மனைவியை வந்து நீங்க டைவர்ஸ் பண்ணாலும் சரி, அவருடைய குழந்தைகளுக்கு நீங்க சொத்துல பங்கு கொடுத்துதான் ஆகணும். ரெண்டாவது, அவங்க தான் முதல் தரத்து வாரிசு. ரெண்டாவது மனைவியோட பிள்ளைகள் எல்லாம் இரண்டாம் தரத்து வாரிசு தான். அவங்க நீதிமன்றத்தை நாடிதான் வாரிசு சான்றிதழ் கூட பெற்றுக்கொள்ள முடியும். இப்படி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல அனைவருமே வந்து இந்த இந்து வாரிசுரிமை சட்டத்தின்படி சொத்தை பங்கீடு செய்து கொண்டால் எந்த விதமான ஒரு சட்ட சிக்கலும் வராது. நீதிமன்றத்தை நாட வேண்டிய ஒரு அவல நிலையும் இருக்காது. குடும்பத்துக்குள்ள ஒரு சந்தோஷமில்லா ஒரு சூழ்நிலை, ஒருத்தர் முஞ்சி ஒருத்தரை பார்த்துட்டு திரும்பிட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிக்கு இடையில தான் இந்த மாதிரி ஒரு சொத்து பிரச்சனை ஏற்படுது. அதனால் நீங்களே சுமூகமாக உங்க சொத்துக்களை இந்த இந்து வாரிசுரிமை சட்டத்தின்படி பங்கீடு செய்து கொண்டால் 100% வந்து பிரச்சனைகள் தீர்க்கப்படும். மீண்டும் இதுபோல் ஒரு சட்டம் சார்ந்த காணொலி சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.